காணிக்கில் வந்து உலக காலத்துக்குள்ளேயும் வந்து பெரிய வேலைன்னு சொன்னால் இதை சொல்லலாமே நம்ம.
ம்
அப்போ பால் காய்ச்சறக்காண்டி நாங்கள் கொங்குட்டை வந்து போட்டுட்டு பால் காய்ச்சிக்கு நாங்கள் இது
எப்போ பால் காய்ச்சி?
பால் காய்ச்ச டேட் கொடுத்துட்டேன்.
இப்போ கொடுத்துட்டோம். டேட் டேட் இப்போ தான் போயிட்டு வந்தோம்.
ரெண்டா இதுக்கு ஓடும் போடாமல் கிடந்து மேல் அதை காட்டையில நாங்கள் ஓ மோட்டோடு அதை பார்த்தீங்கன்னா
ஆ நாங்கள் அதை பால் காட்டினாங்களோ காட்டையில். அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் மோட்டோடு வந்து போட்டுட்டோம். கொஞ்சம் அப்படி கொஞ்சம் காட்டுங்க. இங்கே இப்படி பின்ன வாங்க, இப்படி பின்ன பின்ன வாங்க, அப்படி இங்கே வேறுங்க.
மோட்டோடு போட்டு மோட்டோ வந்தா எடுத்த நாங்கள்
கொஞ்சம் வைத்து கொஞ்சம் வைத்து இங்கே இருங்க மோட்டோ. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் நாங்கள் சொன்ன அந்த செயற்கை முறை கொங்குறது. இங்கே வேறுங்க மண் சீமெண்ட் எல்லாம் எங்களுடைய காணிக்கில் வந்து இன்றி ஆகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா எங்களோட வினுசு எங்களை ஜூஸ் வினுசு நான் வேலை செய்ய தனியில் செஞ்சு பண்ணிக்கிறேன். ஜூஸ் பண்ணி கொண்டு வந்துக்கலாம் எங்களுக்கு.
காசு தான் நந்து.
இப்போ கையால் அப்படி இழுத்து விடுங்க, அப்படி கோடுற மாதிரி. இது புல்லு, இது முள்ளு புல்லு இல்லை. ஆ
ஹெக்டர் பிடிச்சலாம் துப்புறாங்க.
அப்படியே
ஆ பெரியம்மா, ஆ பெரியம்மா, வீட்டு வேலை முடிஞ்சாங்க.
நாளைக்கு வந்து இதில் வச்சா சல்லி எடுக்க போகிறோம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லை? ஏன்னாம்மா வேலை
உங்க புல்லுன்னு செய்ய போறீங்க. புல்லு
இல்லை, நான் வீட்டை கொண்டு
உங்களை போட்டா கொண்டு போகிறோம்.
சொல்லுங்க.
அவனை கரைச்சி விடுறதுன்னா சரி. ரெண்டுல
நல்ல வாய் நம்ம உனக்கு தெரியுமா? ஆமான சொன்ன
சரத்து சரத்து
தான் சொன்ன இதான் சொல்ற தவளை தென்பட வர்றதுண்டு.
ரைட் சரி அந்த மொபைல பினுசோ பினுசனை விட அந்த மொபைல சட்டி வானையில் அங்களுக்கு வந்துமா.
மண்ணை தோண்டக்கூடாது, அங்கே கொண்டு போடுறது மண். வணக்கம் வணக்கம் சொல்லக்கூடாது.
வணக்கம் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அப்ப வேற என்ன சொல்றது?
ம்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா பின் லொக்கேஷனை பார்த்தா தெரியும், ஒரு காணிக்க நிற்கிறோமே நம்ம. காணி என்றைக்க அம்மா பக்கத்தில் நிற்கிறான்றாக்க எங்களுடைய அண்ணாண்ட காணிக்கல நிற்கிறோம். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வந்து பெரிய அளவிலான ஒரு வேலை ஒன்று நடக்க போகுது நம்ம. அதாவது ஒரு அஞ்சு ஆறு பேருக்கிட்ட நின்று என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ஃபுல்லாக வந்து நாங்கள் கொங்குருட் போட போகிறோமே நம்ம. அதாவது அண்ணாண்ட காணிக்கில் வந்து உலக காலத்துக்குள்ளேயும் வந்து பெரிய வேலைன்னு சொன்னால் இதை சொல்லலாமே நம்ம.
ம்
அப்போ அண்ணாக்களும் வந்து பால் காய்ச்சறக்காண்டி நாங்கள் கொங்குட்டை வந்து போட்டுட்டு பால் காய்ச்சிக்கு நாங்கள் இது
எப்போ பால் காய்ச்சி?
பால் காய்ச்ச டேட் கொடுத்துட்டேன்.
இப்போ கொடுத்துட்டோம். டேட் டேட் இப்போ தான் போயிட்டு வந்த நாங்கள் அடுத்த காட்டடிக்க போகணுமே நம்ம.
காட்டடிக்க போகிறோம்.
காட்டடிக்க நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம் அந்த டேட் யார் யார் வரணும் எல்லாருமே வந்து மறக்காம வந்து கண்டிப்பாக வாங்குவோம். அப்போ நாங்கள் பால் காய்ச்சறக்காண்டி வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கொங்கு டைம் போட்டு ஒரு கதவையும் வந்து போட்டுட்டு அண்ணாங்களை இருத்த போகிறோமே நம்ம.
ம்
பிறகு பிறகு என்னென்னாலுமே அவையில் பார்த்து பார்த்து செய்யட்டும். ஓகே, அப்படி இருக்க அப்போ இன்றைய தினம் ஒரு காலமை போல் நான் அப்பா அண்ணாக்கள் எல்லாருமா சேர்ந்து தாத்தா எல்லாம் சேர்ந்து நிறைய வேலை செய்கிறாங்க. அதையும் உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோமே நம்ம. காட்டி போட்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்கிற மண்ணை வந்து வெளியில் எடுத்து போட போகிறோம்.
உண்மையில நான் வந்து என்னென்னு சொன்னால், இந்த மண் கிடந்து இப்படியே மழையோட போகுதுன்னு சொல்லி நான் தூக்கி உள்ளுக்கு அறையை அள்ளி போட்டுட்டேன்.
ம் ம்
உப்பு என்னன்னா கொங்கிரீட் போடுறக்கா மண்ணை அள்ளி நாங்கள் வெளியிலான்னு போடணும்.
நான் நினைக்கல
ஏன்னா கொங்கிரீட் போட்டால் உள்ளுக்கு போயிடாது. அப்போ அதுக்காக இதை பாருங்க, கொஞ்சம் காட்டு பினிச்சு அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண்ணைத்தான் நாங்கள் இப்போ அள்ளி வெளியால வெள்ளம் போட்டு ஒரு மேடை கொண்டு போட்டிருக்கிறோம்.
இந்த மாதிரிக்கு வந்து போடுவோம் வந்து. ம்
என்ன சும்மா
ஓ நான் மேடையை வந்து நாங்களா போட்டுனாங்க. நம்ம செயற்கை முறையில் வந்து மேடை வந்து போட்டுனாங்க.
ம் செயற்கை முறையில். ஏன்னா இவ்வளோ காலம் மண் கிடந்து புல்லுகள் கிடந்து திடீரென்று போட்டு நாங்கள் கொங்குரு குழைக்க இயலாது.
ஓ குலைக்கல அது.
அப்போ அதுக்காக நாங்கள் சும்மா ஒரு மேடை மாரி அப்படியே செய்து விட்டோம் நாங்கள்.
ம்
அப்போ நாங்கள் அதை வெள்ளன வீடியோ எடுத்துருக்கலாம், நாங்கள் அப்புறம் எடுப்போம் பண்ணிட்டு எடுக்கல.
அது கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் வே வேலைக்கு வந்து ஒளிமினது. அப்போ கொண்டு அப்போ அந்த வீடியோ என்ன வரையில.
ம்
அப்போ கொஞ்சம் வேலையில் வந்து படம் ரெண்டு செய்து நான் வீடியோட சம்மந்தப்பட்டு வேலை செஞ்சோன்னா அது கொஞ்சம் அந்த இன்ட்ரெஸ்டாக இருக்காது. அப்போ நான் வேலைன்னு பார்க்க போய்க்க படம் ரெண்டு வேலையை வந்து செய்து முடிக்கத்தானே வேணும். இப்போ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லாம் ஃபுல்லாகவே வந்து காலமே காலமே வந்து நாளைய தினத்துக்கான வேலையை வந்து ஃபுல்லாக வந்து செய்துட்டோம்.
ம் சரி.
இருந்தாலுமே உங்களுக்கு நார்மலாக வந்து எங்களுடைய அந்த வேலை திட்டங்களை வந்து நார்மலாக காட்ட போகிறோம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கோ. அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா மிகவே நேற்றைய தினம் இல்லை, நேற்றுக்கு அடுத்த நாள் நம்ம அது எப்படின்னா
நாங்கள் செல்வம் பண்ண இருந்து நாங்களும் அதோட அவரும் அந்த அவசர வேலைன்னு சொல்லி போயிட்டார்.
ம் ம்
அதால் நாங்கள் நேற்று தான் செய்ய வழுக்கிட்ட வேலை, அது நேற்றும் தடையாக போச்சு, அதோட இன்றைக்கும் தடையாக போச்சு.
ஓ
இது இன்றைக்கு ஆனால் மழை இல்லை.
ம்
நாளைக்கு நிச்சயம் நாங்கள் இந்த வேலை கொங்குரு போட்டே தான் ஆகணும். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓடும் போடாமல் கிடந்து மேல் அதை காட்டையில் நாங்கள் ஓடு மோட்டோடு அதை பார்த்தீங்கன்னா
ஆ நாங்கள் வந்து பா காட்டினாங்களோ காட்டையில. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் மோட்டோடு வந்து போட்டுட்டோம். கொஞ்சம் அப்படி கொஞ்சம் காட்டுங்க. இங்கே இப்படி பின்ன வாங்க, இப்படி பின்ன பின்ன வாங்க, அப்படி இங்கே வேணுங்க.
மோட்டோடும் போட்டு மோட்டோ மோட்டோடும் போட்டு நாங்கள் அந்த சீட்டாணியும் மேலே போட்டாங்க கிடந்து அதையும் நாங்கள் பூட்டினா கூட எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது.
கொஞ்சம் ஏற்று கொஞ்சம் ஏற்று இங்கே இருங்க. மோட்டோடு போட்டாச்சு. ம் பெரிய அளவிலான ஒரு வேலை திட்டம் வந்து முடிஞ்சுது.
அப்போ நாங்கள் இப்போ இருந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் எதுவும் செய்யலாமே
ஓ அதோட வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோடு வந்து போடுறதுக்கு வந்து அந்தண்டு நாங்கள் வீடியோ கூட எடுக்கிறோம்.
எடுக்கலை.
அவ்வளோத்துக்கு வந்து வெயில் வெயில் கொடுமை வந்து தாங்கினா போயிட்டு.
வெயில் அது ம மழை வெயில் தானே டக்குன்னு வந்த அப்புறம் அதில் டக்குன்னு எரிச்ச மாதிரி இருக்கும் வெயில்.
அப்போ ஓ அப்போ நாங்கள் அந்த மோட்டோடு எல்லாம் ஃபுல்லாக போட்டு சீட்டெல்லாம் வந்து சீட்டு ஆணியெல்லாம் வந்து பூட்டிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் செய்த வேலை இதுக்கு தானே ஒரு இங்கே தான் வேலை செஞ்சோம்.
பெரியவேன்.
ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் மண்ணெல்லாம் அம்மா அள்ளி போட்டுனாங்க. வில்வரில் மண்ணெல்லாம் வந்து உள்ளுக்கு இருந்த மண்ணெல்லாம் வந்து அள்ளி போட்டுனாங்க.
ம் உள்ளுக்கு இருக்கிற மண் அதுக்காக நாங்கள் ஏக மண்ணு முடுக்கையில் அரைவாசி மண் தான் எடுத்த நாங்கள்.
ஓ இங்கால பார்த்தீங்கன்னா இதான் நாங்கள் சொன்ன அந்த செயற்கை முறை கோங்குரு செஞ்சு பாருங்க. மண் சீமெந்து எல்லாம் போட்டு புரிம்பு அதுக்கு வந்து என்ன செஞ்சாங்களா
சும்மா கொஞ்சம் சீமேந்து கொஞ்சம் கல் பத்தின சீமேந்து அங்கே இருந்தால் அப்போ நாங்கள் சும்மா ஒரு மேடை மாரி சும்மா போட்டுனாங்க.
ம்
ஏன்னா கொங்கு குழைக்கிறதுக்காக என்ன.
நாளை தினம் வந்து கொங்கிட்டு குலைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்ற முறையில் வந்து நாங்கள் வந்து செய்த நாங்கள்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வினசு வந்து பேக்கரிக்கு வந்து போகிறாராம். நாங்கள் இப்போ சொச்ச இதையும் வந்து காட்டுவோம் நம்ம. அதாவது மண் இங்கே இருக்கும் மேட்டே தினம் அன்றைக்கு மண் போட்டதை நாங்கள் நம்மளை காட்டினாங்க. இங்கே இருக்கும் நாளை தினம் கொங்கிட்டு மட்டும் போட்டால் சரி, ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து வேலை வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சிடும். மண்ணெல்லாம் அதுக்கு மடிச்சாச்சு.
மண்ணெல்லாம் நாங்கள் போட்டாச்சு.
இங்கே சா அந்த அறையை காட்டுவாங்க. இங்கே இருக்கும் இதுக்குள்ளேயே வந்து நாங்கள் மண்ணெல்லாம் வந்து போட்டு எல்லாம் இறுக்கியாச்சு. இங்கே இதெல்லாம் போட்டு இறுக்கிறாங்க. இங்கே இருக்கும் அங்கே இதெல்லாம் வேண்டி நான் வச்சுக்கிறோம். நம்ம இரும்புக்காரனுக்கு கொடுக்கலாம் போல இருக்கு.
ம் முருங்காய் நாங்கள் சரியான போயிட்டு நாங்கள் போடைக்கல உண்மையிலே நாங்கள் போடைக்கல சேறு மாரி தான் கிடந்தது.
சரியான முறை வெயிட் மண் இப்படி போட்டு அடிக்கிறது
என்ன நிரம்பினது.
சோறும் சிதம்பியதான். நாங்கள் வீடியோ பார்த்தாக்களே தெரிஞ்சு.
அப்போ தண்ணியோடய நாங்கள் அள்ளி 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 கொண்டு வந்து போட்டது. இப்போ எல்லாம் இறுகி நல்ல மாரி வந்துட்டுது.
ம்
இனி நாங்கள் இதுக்கு மேலால அவ்வளோதுதான் தரப்பால் பிரிக்கணும்.
ஓ கருத்தை தரப்பல் வாங்கினாங்க, அதையும் வந்து இருக்கணும்.
ஓ நாங்கள் கல் போடாதபடியாக தரப்பால்லாம் பிரிக்க போகிறோம்.
இந்த
ஏன்னா தரப்பால் பிரித்தா ஊறாதுன்னு சொல்லி.
இந்த மண்ணெல்லாம் ஃபுல்லாக வந்து வட்டி போட்டுட்டோம். இப்போ நாங்கள் அந்த மண்ணையும் வந்து போடணும். அங்கே மேலே காட்டுங்க. அப்படி மோட்டோட பாருங்க. ஐயா மோட்டோட போட்டு இல்லை அப்படி வடிவாக கிடக்கு நம்ம.
ம்
பெரியமாக்கா
ம் ம்
பேக்கரிக்கு பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களுடைய காணிக்கில் வந்து இன்றி ஆகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா எங்களோட வினுசு, எங்களை ஜூஸ் வினுசு நாங்கள் வேலை செய்ய தனியாக செஞ்சு பண்ணிக்கிறோம். ஜூஸ் பண்ணி கொண்டு வந்துக்கலாம் எங்களுக்கு.
ம் காசு தான் தந்து விடுறாங்க.
ஆ வேண்டி கொடுத்துக்கலாம் நம்ம வேறு என்ன நாங்கள் ஜூஸு.
காசு தந்து கொடுக்குறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தோம். நான் தான் இப்போ பெரியம்மாவோட நின்று அந்த சல்லிக்கு மேலே கிடக்கிற புல் எல்லாத்தையும் வந்து துப்பராக்க போகிறேன்ட்டு துப்பராக்குங்க செய்யுங்க அண்ணா.
சொல்லுங்க, ஜூஸ் குடிக்க
ஆ ஓட்டுங்களா?
என்ன என்ன தான் வேக வச்சுட்டேனே.
ம்
ஜூஸ்
துப்புரா கிடையாது மாதிரி அண்ணு
மேலே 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 அந்த புல்லுல பிடுங்கோ ஆப்போம்
ஆ புழுங்குவான்.
போவாப்போம். இல்லை அவன் சரியில்லை, அவன் வேலை செய்கிற அவன் அப்பப்பா மாதிரி நல்லா வேலை செய்வான் தெரியுமோ. அந்த என்ன ஏன்னா சல்லியே கொத்துற புள்ள அப்படி ஏறுறா அப்படியே இங்கே என்னடா அப்படி வருதுடா.
அப்படியே போறியா வருது.
ஓமம்மா இதுக்கு வெட்டுறதுக்கு தான் அப்பா சொல்லி கொண்டு வந்தார். என்னென்னு வெட்டுறான்னு தெரியாம கிடக்காண்டு.
அவன் காயினும் கிடந்தா நான் எடுக்க
நீங்கள் எடுக்கிறீங்களா இதை? நீங்கள் பிடிங்க போனேன் போன அப்படி பிடிங்க.
நான் ஆட்டிக்கிட்டு விட்டாலும் சரியா?
ஐயோ இப்படி வச்சிருங்க.
சரி சரி, நீங்கள் போங்க.
அம்மா எடுக்க. ஆமாம் உயர்த்துங்க உயர்த்துங்க.
ம் சரியா?
ரைட், நல்லா உயர்த்துங்க.
ம்
தலையெல்லாம் தெரியக்கூடாது. வந்து என்ன சார்
ம்
நான் பிடிக்கிறேன் பாரு. எடா தந்தையா என்ன சார்? இது மலையால பார்த்தீங்களா சல்லி எல்லாத்தையும் வந்து மூடி போடு. என்னடா
ம் இது இதுக்குள்ள சல்லி எல்லாம் அங்கே வெளியால் போக போகுது.
ரெண்டு ஏம்மா
சல்லி வெளியால் போக போகுது. இப்படி கொத்து கையால் அப்படி இழுத்து விடுங்க. அப்படி கோடுற மாதிரி. இது புல்லு, இது முள்ளு புல்லு இல்லை. ஆ
துப்புராக்கிங்களா? அப்படியே பிளாக்குமா போட்டுருந்தா வந்து
நான் டிராக்டர் பிடிச்செல்லாம் துப்புராக்கிறாங்க.
தட்டர் பிடிச்சிருக்கா துப்புராக்கி நாங்கள் நாங்களே என்ன
ம் ஏசிபி இல்லையடா,
ஏசிபி
வெட்டரடா.
டிராக்டரடா. டிராக்டருக்கும் தெரியா ஏசிபியும் தெரியா உனக்கு?
ம்
என்ன படிக்கிற? அம்மா அப்பா தலை மட்டும் எடுக்கிறான் அவன்.
இல்லை ஃபுல்லாக எல்லாம் தெரியுது. இந்த இதுதான் உண்மையில நான் வீடியோ அவளுக்கிட்ட அப்புறம் சரியா? ஆ
போங்க.
அப்படியே ரெண்டு
ஆ பெரியம்மா, ஆ பெரியம்மா,
நாளைக்கு வந்து இதில் வச்சா சல்லி எடுக்க போகிறோம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லை நம்ம வேலை செஞ்சு
ஓ
வீட்டு வேலை முடிஞ்சாங்க. உங்க புல்லு செய்ய போறீங்க? புல்லு சொ
ஃபுல்லாக நான் வீட்டை கொண்டு வைப்போம்.
உங்களோட போய்ட்டு கொண்டு போகிறோம்.
சொல்லுங்க.
உண்மையா இந்த சல்லி சல்லியை மாத்திரமும் இருக்கும்.
ரைட்,
என்ன
என்ன சரி
விடுங்க விடுங்க.
பாம்பு.
இதான் குசுனி குசுனி துப்புராக செய்யாள்.
காட்டுங்க வேலை செய்ய.
இது இந்த
அங்கே நீ என்ன செய்யப்படாது?
இது இது துப்புராகுது.
அப்படி ஒன்றோன்னு அங்கே குப்பை கொத்தி கொண்டு கொடுத்து விடுங்க.
வாங்க, ஆ இங்கே வாங்க.
ம்
இது துப்புராகுதையோ
எது
கிச்சன்.
இது துப்புராக்கத்தான் ஒரு
கிச்சனா?
ஓ
ஸோ அதுக்குள்ளே போகக்கூடாது. அதுக்குள்ளே முள்ள முள்ளம்பண்டியில் நிற்கிறது.
அதுக்கு
அதுக்குள்ள காட்டுறாப்பா என்ன மாதிரி வீட்டாக்கி தெரியுமா அந்த வீடு.
அதுக்கு முழு உண்மையில என்ன மாதிரி நீட்டாக்கி விட்டுனாங்க தெரியும். இப்போ எங்களுக்கே உண்மை நம்பலாம் கிடக்கு.
அங்கே நிற்கிற புல்லா முள்ளு தான்.
இப்படி புல்லு வந்தது ஏன்னா இப்படி புல்லு வந்தது எங்கெல்லாம் நம்பலாம் கூடாது.
ஓ
அங்கே நிற்கிற புல்லா முள்ளு தான் தெரியுமா?
கவனம் காலுக்கு பாம்பு புள்ளைனுங்க.
சாரா என்ன இது?
ம்
இது என்ன சாதிக்க போறீங்க நீங்கள்?
அதுதான் என்ன செய்யலாம் அங்கே பார்த்துக்கிறேன்.
அதுதான் பாத்துட்டேன். என்ன சாதிக்க போச்சு. சரி இருக்கட்டும் முழுங்க அங்கால.
ஐ முழங்காலமே நாளை தினம் வந்து நாங்கள் இப்போ இந்த ஒன்றும் யோசிக்கக்கூடாது. இந்த வே வேலையில் வந்து டிலே ஆகக்கூடாது. நாளை தினம் ஹோம்ஒர்க் தானே, அப்போ வேலையை பிடிக்கும்.
பாதையை மாற்றி
ஆமாம், அவன் என்ன என்ன காரியம் காய்ச்ச போறீங்க நாளைக்கு? அப்போ பாராக்களுக்கு கொங்குட்டே இல்லையா?
உங்கட்டா ஏதோ இதுதானே
அப்பா அஞ்சூறு பேக் முடிக்க போகுது கொங்குரு.
கொங்கிட்டு இது சாமர்த்தியம் எப்படிமா சொல்றீங்கள்டா?
இந்த பாதையை நீட்டாக்கி விடுங்க.
வாரம் எனக்கு புல்லு
வாங்க, இதான் வீடு. வீட்டை பாருங்க, வீடும் வீடு மாதிரி தான் கிடக்கு.
உண்மையில நீங்க இது எல்லாம் என்ன வடிவா இருக்கும்.
ம் இதைய வச்சு போட்டு பூசி விட்டாலே வேறு லெவலில் இருக்கும் வீடு.
இதுக்கு இதுக்கு சமயங்க சின்ன சமயங்க.
என்னது
குசினி இப்போ துப்புறாக்கிறா. கொங்கு போனால் பார்த்துட்டு ஓடிடும் குசினியை பார்த்துட்டு.
அது ஒரு நாலு பேர் ரெண்டாவது ஒரு நிமிஷம் வேலையடா.
இது? அது சின்ன விஷயம் அது.
பெரிய மரங்கள் அண்டு இல்லை தானே என்ன?
ம்
முள்ளு மரம் தெரியுமா தொடர்ந்து நிற்கிது புள்ள.
எது? ஓ அந்த கொடிக்கு முள்ளு தன்னுடைய இருக்குது.
சரி ஆமாம், இங்கே நெருப்படி கிடக்கம்மா, அதை கொளுத்தி விடு. நான் அன்றைக்கு குப்பையாக போட்டு விட்டேன்.
இது எரிக்காது, இது எரிக்காது.
எரியான்றீங்களோ அது
ம் வெறும் வெறும் அப்படிதான் உங்க அண்ணா கொஞ்சம் எரிச்சு போட்டார். அது ரொம்ப
இன்னொண்டா அவனுக்கு இது கொஞ்சம் வரும் இப்போ ஈரமாக கிடக்கு.
ஒரு மீதம் இருந்து நீங்கள் இந்த மண்ணையை காலி போட்டு விடுங்க ஒன்று சில்வரால ரெண்டு.
எந்த மண் அதுக்குள்ள போடக்கூடாது.
ஏ ஓ ரெண்டு நாளி போடுங்க.
போடுவோமாப்பா அதை?
என்ன நாளைக்கு
நாடிக்கடையம்மன்.
நீ அடிப்பிய மண் நம்ம அதை பிடிங்க வர.
ஓ
இந்த ரெண்டு ஓடுங்க அடிங்க.
இல்லை இல்லை, நான் பில்லரை கொண்டு வரேன்பா அவனுக்கு.
ரெண்டு அடிங்க நான் எடுக்கிறேன் வீடியோ. நான் எடுத்து பழைய நல்லாதானே.
அதான் வீடியோ ஒன்று அம்மாவுக்கு ஒரு சணல் ஒன்று திறந்து விடுங்க.
ஆ
அப்புறம்
அப்பதான் தெரியுமா தலையை காணாது.
இது நடுவால இருக்காதுங்க மண் சைட்டால எடுங்க.
ரைட்டாக நடக்கிறோம். ஆமாம், அந்த பேக் எடுத்துனோம், அந்த பச்சை பேக் எடுத்துனோம்.
சைட்டால ம் ஓகே. என்ன
ஓ நாளை தினம் வந்து இந்த இதில் முன்னுக்கு இதை தான் போட போகிறோம். இப்போ இந்த உருட்டி கொண்டு போயிடாது இல்லை.
அங்கே இருந்து உடங்க கிடக்குஞ்ச
நீங்கள் வருவீங்களாப்பா நாளைக்கு கோங்கருக்கு?
சோ சோடாவில் ரெண்டெல்லாம் பெறுவேன்.
ஆ நாளை பெரிய விருந்துடா.
எல்லாருக்கும் நாளைக்கு சும்மா
அப்போ நாளை சோடா என்ன அது என்ன இது என்னன்னு
இந்த சைட்டா எல்லாம் விடுங்க.
தான் நான் அடிக்கிறேன்
நடுவு.
ஆ நீங்க அடிப்பீங்களா?
நான் அடிக்கிறேன். ஆ
ம்
வேணாம், அடுத்த அடுத்த வீடு அடி தெரியும்.
ஆ
நடுவால் எடுக்காங்க, சைட்டா எடுங்க. சைட்டா எடுத்தா இல்லை உண்மையில நான் இல்லை குத்தி அள்ளி போட்டபடியா இன்றைக்கு இந்த மண் தப்பிச்சுது என்ன, இல்லாட்டி எவ்வளோ மண் கரைஞ்சு கொண்டே போயிருக்கும்.
ஓ இல்லாட்டி இந்த மண் எவ்வளோ மண் வீணா போயிருக்குமே. வரும்பா
சீட்டில் ஒரு ஒழுக்கு இல்லையா பெரியம்மா?
இது இது எங்க
சீட்டில் தான்
எதம்மா?
ஒரு ஒரு ஒழுக்கும் இல்லை.
இந்த இதை தண்ணி நான் இதான் கிச்சன் இதான் கிச்சன்.
ம் ம் கிச்சனை பாருங்க என்ன மாதிரி இருக்காங்க. புல்லு வளர்ந்து கிச்சன் இதாக இருக்குது.
இந்த கிச்சன்
கிச்சனை கிச்சன் அத்தி வேறத்தை மூடி இருக்குது புல்லு.
கிச்சன் இது மாதிரி கிடக்கு, எந்த மாதிரி காணுங்க.
உண்மையில நாங்கள் என்ன மாதிரி செய்து விட்டுனாங்களோ என்ன மாதிரி புல் வளர்ந்துட்டுன்னு தெரியவே மாட்டேங்குது.
ராய் விடு யாரா இப்படிதான் வீட்டில் ஓட்டுறது ஓட்டுறதுக்கே ஆகல கொலைக்கு தரலாம்.
ம் பலகை வச்சு கல் வச்சபடியா
ராய்
எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் பெரியம்மா, அதுக்கு பிறகு பில்லர் ஓடாது.
என்ன
ஏய் இவ்வளோ வீட்டில் ஓட்டினா இங்கே ஃபுல்லா எவ்வளோ மண்ணும் நானும் நான் தனியாக தான் செய்கிறேன். ரைட், மற்றது பார்த்தீங்கன்னா வீனஸ் அடிக்க போகிறேன் சரியோ?
ஓ
ம்
இப்போ முதல்ல இதை அடிப்போம். இங்கே இதில் அடிக்கல.
இது இதில் நடக்கல, வலிச்செடுங்க. ம் இதில் வலிச்செடுங்க.
என்ன இது சரி பண்ணுறோம். அடுத்த பில்லர் ஆகாது, நான் உள்ளுக்கு அடிச்சிடுவேன்.
சரி ஆசைப்படுறான் பாவம்மா.
சரிங்க.
ரைட். ஓய்
ம் சைட்டாக எடுங்க, சைட்டாக எடுங்க.
ஓய் என்னையா இது? சரி அந்த மொபைல பினுசோ பினுசனை விட அந்த மொபைல சட்டி வானையில் அங்கே சும்மா.
ஓ கொடுப்போம். மண்ணை தோண்டக்கூடாது, அங்கே கொட்டுப்படுது மண். இது அரிக்கணும் மண்
சரி கொங்கரட்டுக்கு அடிக்கிறீ இல்லையம்மா, பூசுறதுக்கு தான் அடிக்கணும்.
அரிக்க வடிக்கும். பெரிய பெருங்கஞ்சோடு இருந்தால்
இது எங்கே பெருங்க சரி ரெண்டாலும் கொஞ்சம் அடிச்சிட்டு போடுறது கொஞ்சம் பலமாக இருக்கும் என்ன.
ம்
நிறைய நாள் ஆச்சு இல்லை இந்த இடமும். ஆனால் ஒழுக்கொன்றும் பெற இல்லை, மழை பெஞ்சது நேற்று இரவு ஒன்றும் பெற இல்லை நம்மா.
கொட்டாம ஒழுக்கு என்ன வரும் வராது. என்ன மோட்டோடும் போட்டாச்சு தானே.
நான் மோட்டோட போட்ட காரணமே அந்த மரம் வந்து ப உக்கினால ஒன்று தெரியுமோ, மேல் மரம்.
ம்
அடி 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 காணாது. நான் தூக்க வேண்டாம், நீ அடிக்கிறா. கலக்கிது போல இருக்கா பாவம். இங்கே இதே பாவம் என்ன அடிக்குதுன்னு பாவம்.
இங்கே பாருங்க, அடிக்காத எனக்கு.
அவனுக்கு
அம்மா அடிக்குதா? அப்போ நீங்கள் இப்படி என்ன என்ன செய்ய போறீங்க?
நான் இப்போ என்ன செய்யறது? நான் விட்டுட்டேன்.
அம்மாட்ட கூட ஒரு அடே வில் வர தூக்கட்டும்.
அவனே ஈழ இருக்கிறான்.
ரைட் ஓகே அடி காணும் காணும் காணும்.
ம் சரி வினுசிட்ட கொடுங்க, வினுசிட்ட ஃபுல்லாக போட்டாச்சு.
நான் ஓ மண்ணை வந்து ஒன்று ஃபுல்லாக போட்டுட்டான்.
நீங்கள் போட சொன்னீங்க.
அவனை சறுக்கு விட்டுனா சரி. ரெண்டுல
நல்ல வாய் நம்ம உனக்கு தெரியுமா? ஆமாண்ணே சொன்ன.
சறுக்குனா சறுக்குனா
தான் சொன்ன இதான் சொல்ற தவளை தென்பயாள.
ரைட் ஓகே ரைட் ஃபைனலி வந்து வேலை முடிஞ்சுது. என்ன மீன்ஸ் இவ்வளோ காணுமாடாப்பா மண் தெரியுமா?
ராத்து
பலத்தை போட்டுட்டு பிறகு மற்றது கிடக்கு தானே, அதங்களை எடுப்போம்.
நாளைக்கு மழையை பொறுத்து.
ஓ ஆக்கள் புடுங்கிட்டு நிற்போம்.
ஓகே அப்புறம் என்ன செய்வோம் அப்போ? வீடியோ முடிப்போமே. அப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மண்ணு வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து போட்டுட்டோம்.
ம்
நாளை தினம் வந்து ஹோங்கர் தானே, அப்போ அதை நீங்கள் பார்க்கலாம். நாளைக்கு நாளைக்கு வீடியோ போட மாட்டேன், நாளண்டைக்கு, அதாவது நாளைக்கு வந்து ஒரு நிவாரண இது இருக்குது. அப்போ அதனால் வந்து நாளைய தினம் வந்து நாளண்டைய தினம் வந்து இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாமே. நம்ம ஹோங்கர் போடுறத பார்க்கலாம். ஓகே இது தெரியுதா வீடியோ? அப்படியே ஓகே சரி ஓகே அம்மா, அப்போ வீடியோ முடிச்சு கொள்வோமே அம்மா.
ம் நாங்கள் வந்து நிறைய வேலை செய்துட்டோம்.
சரி சார், என்ன சொல்லி சோடா ஆன் பண்ணி கொடுத்துட்டு வரலாமே அம்மா.
சோடா
உங்கள்கிட்ட ரெண்டைக்கே இங்கே இவ்வளோ அள்ளி போட்டதுக்கு இங்கே வாங்கின சோடா பாருங்க. நான் தான் வாங்கி கொடுத்தேன். இங்கே நூற்றி இருபது ரூபா சோடா இங்கே இருக்கு.
உனக்கு என்ன பெரிய சோடா பண்ணி தரேன், பெருசுக்கு பண்ணி தரேன்னா சோறில் இல்லை வந்து செத்துருவாங்க
இங்கே அஞ்சு பேர் குடித்த சோடா இங்கே நூற்றி
ஏற்கனவே
ம் சரி ஓகே அப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோம் நம்ம.
இருபது ரூபா.
நாளை தினம் உனக்கு பெரிய சோடா சரியோ?
ம்.
நாளே பெரிய சோடா தான்.
ஓ ஓகே அப்போ நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். மற்ற அந்த பால் காய்ச்சறதுக்கு நாங்கள் அந்த டேட்டை வந்து சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம் வேணாமா?
எல்லாம் ஜோக்கு போடுறாங்க.
சரி ஓகே இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.